அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அருள் நிமால் சார் இருக்காரு. சார் வந்து இங்கிலாந்துலேருந்து வந்திருக்காங்க. அவருக்கு என்ன ப்ராப்ளம்னா மேலே தாடையில் லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் கடவா பல்லு எடுத்துட்டாரு இன்ஃபெக்ஷன் ஆனதுனால. அது ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம கிட்ட வந்தாங்க. அப்புறமா அவருக்கு நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது சார் பல்லை எடுத்து ரொம்ப நாள் ஆனதுனால சைனஸ் வந்து ரொம்பவே இறங்கிட்டு இருந்தது. அங்கே தாடை எலும்பு கூட ரொம்ப குறைஞ்சிருந்தது. அதனால இம்பிளான்ட் அவருக்கு பண்ண முடியல. இருந்தாலும் அவருக்கு கொஞ்சம் ப்ளீடிங் கம்ஸ் இருந்ததுனால ஃபுல் மவுத் லேசர் கம் ட்ரீட்மெண்ட்டும் பண்ணியிருக்கோம். சார் எக்ஸ்பீரியன்ஸும் நம்ம கூட ஷேர் பண்ணுவாங்க. Sir please sir.
நான் இந்த வீடியோ வந்து கேட்டு கொடுக்கல, நானாக தான் வெளியே கொடுக்குறேன், எந்த பாட்டை தான் கொடுக்குறேன், அவங்க கேட்கலன்னுட்ட. என்ன ரீசனுக்குன்னு சொன்னால், இந்த இதே யூடியூப்பால் தான் இவங்களை நான் ஐடென்டிஃபை பண்ணது. யூடியூப்பில் வரும்போது பார்த்து இவங்களை பிடிச்ச விஷயம் எனக்கு என்னென்னு சொன்னால், நான் கொஷின் கேட்ட உடனே இங்கேருந்து ரிப்ளை பண்ணிட்டாங்க எனக்கு என்ன வேணும்னு சொல்லி. இப்போ இவங்களோட ரிப்ளையிலேருந்து நான் பார்த்துட்டேன், எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்தது. இவங்க வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆள், ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணுறாங்க டைமுக்கு. இல்லாட்டிக்கு யாருக்கு இந்தியாவில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணான்னா அவங்களோட இது வந்து முதல் கோஸ்ட் தான் வரும், ஜிமெயில் டீட்டெயில்ஸ் வரும், எப்படி பே பண்ணுறேன்னு வரும். இது ஒன்றுமே அவங்க கேட்க இல்லை. அதோட ரெண்டு மூணு யூடியூப் பார்த்தாங்க. அப்போ நான் பாத் நான் இது வழி அவங்களுக்கு எந்த எந்த பாடலையே வாலண்டரியாக நான் இந்த வீடியோ கொடுக்குறதுக்கு அவங்க கேட்கவே இல்லை. இந்த முன்னால் தான் சொல்கிறேன், நானாக தான் கேட்டு கொடுக்குறேன். என்னத்துக்குன்னு சொன்னால், என்ன மாதிரி கணக்கு பேர் வந்து இதில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் நீங்கள் வந்து, அதுக்காகத்தான் நான் இந்த இதை கொடுக்குறேன். முதல்ல வரும்போது டாக்ஸியில் வரும்போது இந்த ஏரியாவை பார்க்கக்குள்ளே எங்களுக்கு பெருசாக I was an impressed. But anyway we come to the point அண்டுட்டு அதே இடத்துக்கு வந்துட்டோம். அப்போ உள்ளுக்கு வருவோம்ன்ட்டு வந்து பார்த்தா தான் இங்கே எல்லாமே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நல்ல ஒரு சர்ஜரி, வெரி நைஸ் பீப்புள், எல்லா ஸ்டாஃப்ஸும் வந்து வெரி கைண்ட் அண்டு வடிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க என்ன ட்ரீட்மெண்ட் செய்ய போகிறேன்னு சொல்லி. ஒன் ஹவர் வந்து வடிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி த்ரீ டி எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி தான் சொன்னாங்க. எனக்கு இந்த போனில் வந்து இந்த திக்னஸ் இல்லை, அப்போ அந்த பிளான் செய் இம்ப்ளான்ட் செய்கிறது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லி ஆனால் அவங்க அட்வைஸ் பண்ணாங்க எனக்கு ஃபுல்லாக லேசர் கிளீனிங் செய்ய சொல்லி. இந்த எக்யூப்மெண்ட் தான் very latest equipment. I never seen this in England. I am very happy, நல்ல சந்தோஷமாக இருக்குது எனக்கு இது செய்தது எல்லாம் முடிய. மவுத் கூட நல்ல க்ளீனாக இருக்குது, எல்லாம் ஃபீல் பண்ணக்கூடிய இருக்குது. லேசர் ட்ரீட்மெண்ட்டோட ஒரு பெயின்ன்றது ஒன்றுமே கிடையாது. வெரி குயிக், எல்லாம் வந்து ஷெட்யூல் பண்ணி எல்லாமே வடி வெள்ள நீட்டாக வடிவாக செய்து விட்டாங்க. அப்போ எனக்கு hundred percent I am happy with this treatment. யாருக்கும் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வேணும்னு சொன்னால் I highly recommend this place. This is coming from my heart.
Right? So people come and get the treatment and get well. Thank you. இங்கே உள்ளுக்கு வரும்போது என் ஒய்ஃப் சொன்னால், நான் தான் அவ அவருக்கு ட்ரீட்மெண்ட் இந்த ட்ரீட்மெண்ட்டை பற்றியே தெரியாது. நான் எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் நான் இங்கே வந்து கொண்டிருந்தேன். அப்போ அவள் வரும்போது அவ எல்லாம் வந்து இந்த இடத்த பார்த்து ஐயோ இங்கே என்னத்துக்கு வந்தீங்கன்ட்டு எல்லாம் சொன்னா வெளியில் இருக்கும்போது. அப்போ நாங்கள் தேடித்தான் வந்தோம். இங்கே அட்ரஸ் எல்லாம் பிடிக்கிறதுக்கு அங்கே இங்கே எல்லாம் போய் தான் வந்தோம். இப்போ உள்ளுக்கு வந்து அவள் அப்போ ஒன்றுமே சொல்லல. இங்கே கிளினிக்கு உள்ளே வந்து டாக்டரோட கதைச்ச பிறகு தான், பேசின பிறகு தான் சொன்னால் okay I better check mine as வெல்னு சொல்லி. அப்போ அதுக்கு பிறகு தான் she change her mind. இப்போ வந்து என்னில் பார்க்க அவருக்கு தான் ட்ரீட்மெண்ட் கூட இங்கே நடந்திருக்குது. மூன்று பல்லு வந்து இப்போ அவள் வந்து இம்ப்ளான்ட் பண்ணியிருக்கிறாள். And we had to make a second visit. இன்னொரு விசிட் வர வேணும்னாங்க இங்கே. ஆனால் அவள் தான் இப்போ கூட ட்ரீட்மெண்ட் என்னில் பார்க்க அவருக்கு தான் கூட நடந்திருக்கு. She is also hundred percent happy. Thank you thank you for the treatment.
Thank you thank you so much sir.
Yeah, thank you.
Thank you thank you for your kind. ஆக்சுவலாக ஃபுல் மவுத் பண்ணிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியாக அவங்க. நான் கேட்பேன் ஒரு சின்ன வீடியோ, ஏன்னா பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஒரு அவேர்னஸ்க்காக ஒரு வீடியோ கொடுக்க முடியுமா அப்படின்னு. இல்லை மேடம் சாரி அப்படின்னுவாங்க. பட் சாருக்கு நாங்கள் வந்து ஜஸ்ட் லேசர் தான் பண்ணோம். அவர் பாவம் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி இங்கிலாந்துலேருந்து இங்கே வந்தாங்க. பட் எங்களால் அந்த போன் ரொம்ப இல்லைனால எங்களால் கொடுக்க முடியல. அது எனக்கு வருத்தம் தான். அதனால தான் நான் அவரை கேட்கல, சரி எதுவுமே ட்ரீட்மெண்ட் பண்ணலையே அப்படின்னு. பட் சார் வந்து ரொம்ப பெருந்தன்மையாக நான் வந்துட்டு ஷேர் பண்ணணும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸு அப்படின்னு சொன்னார். ரொம்ப ரொம்ப நன்றி sir, so kind of you. ரொம்ப thank you.
எனக்கு ஆப்ஷன் இல்லாமல் இல்லை, அவங்க ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க. அந்த ஆப்ஷனை நான் எடுக்க இல்லை. ரீப்ளா அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க. அந்த ஆப்ஷனை நான் எடுக்க இல்லை. ஏன்னா எனக்கு இம்ப்ளான்ட் தான் தேவையானபடியாக இல்லை. மேபி ஃப்யூச்சரில் I will come and take that option. <laughs> Thank you.
Thank you so much sir.